Hello friends, welcome to Amansaji channel. இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். வெண்டைக்காய் வந்து ஒரு 1/4 கிலோ அளவு நான் எடுத்து வச்சுருக்கேன். பொடியாக நறுக்கி, ரொம்ப பொடிசால ஒரு அளவுக்கு மீடியமாக நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து வழுவழுப்பே இல்லாமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். 3 வரமிளகாயை வந்து பிச்சு வச்சுருக்கேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது மட்டும்தான் நம்ம வந்து பொரியலுக்கு சேர்த்த போகிறோம். பொரியலுக்கு வந்து சுத்தமாக வழுவழுப்பே இல்லாமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அதிக நேரம் எடுக்காது. அப்புறம் வந்து நம்ம வந்து இது கூட கருவேப்பிலை சேர்த்தி மொத்தமே இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ட்ஸு. வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா, இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்க்ரீடியன்ட்ஸ். இதுக்கு மேலே வந்து நம்ம எந்த இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்க போகிறதில்ல. தாளிப்பு பொருள் எப்பவும் போல் நம்ம வணக்கிறதுக்கு பொரியலுக்கு சேர்த்துற மாதிரி சேர்த்திக்கலாம். இப்போ வந்து எப்படி பொரியல் செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் வச்சுக்கிறேன். கடாய் வந்து நல்லா சூடாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அடுப்பற்ற வச்சு கடாய் வச்சுட்டேன். நல்லா கடாய் சூடானதுக்கப்புறம் தான் நான் எண்ணெய் ஊற்றுவேன். அதே போல் நீங்களும் கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுங்க. வெண்டைக்காய் பொரிக்கும் போது இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வந்து துளி கூட வழுவழுப்பு இல்லாமல் சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் தயார் பண்ணிடலாம். வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு உளுத்த பருப்பு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு வந்து பொரியலுக்கு சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போடும்போது பொரியல் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக நமக்கு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். வந்து எனக்கு கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். கடலைப்பருப்பு நல்லா பொரியுது. அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம சேர்த்துட்டே போய்க்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்த உடனே அது வந்து கருக விடாமல் டக்குன்னு வெங்காயம், வரமிளகா எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுக்கிறேன். ஒன்றா போட்டு நல்லா வணக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா வணக்கி வரட்டும். ரொம்ப கோல்டன் ஃப்ரை எல்லாம் ஆகணுன்ற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நல்லா வணங்கி வந்தாலே போதும். ஏன்னா நம்ம வெண்டைக்காய் பொரியல் வந்து செய்யும்போது அந்த வெங்காயமும் தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். வந்து நல்லா வணங்கி வருது. ஒரு 5 மினிட்ஸ் வந்து கைவிடாமல் வணக்குங்க வெங்காயத்தை. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் ரெடி ஆயிரும். நம்ம வந்து வெண்டைக்காய் போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 2-3 வணக்கு வணக்கிட்டு நம்ம வந்து வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்தும்போது துளி கூட வந்து நமக்கு வழுவழுப்பே இல்லாமல் வந்து நம்ம வணக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் மட்டும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றுற இடத்துல 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றுனிங்கன்னா போதும். ஏன்னா எண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எச்சாகிறதுனால ரொம்ப அதிகமாக பொரியலில் எண்ணெயும் மிதங்காது. அதே லெவலில் வந்து ஈஸியாக வந்து வெண்டைக்காய் வழுவழுப்பே இல்லாமல் வணங்கி வந்துடும். இப்போ வந்து நல்லா வணங்கி வந்துடுச்சு வெங்காயம். இப்போ வந்து நம்ம வந்து வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம்.
நல்லா வணக்கி விட்டு அதுக்கப்புறமா நம்ம வெண்டைக்காய் சேர்த்துனோம்னா இது கூடயே ஃப்ரை ஆகும்போது துளி கூட வழுவழுப்பு இருக்காது. இப்போ வந்து நல்லா வணக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் வெண்டைக்காய் போட்டதுலேருந்து ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் நீங்கள் வணக்குங்க. வணக்கி எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு 5 நிமிஷம் வணக்கிற விதத்தில் தான் நமக்கு வந்து வழுவழுப்பே இல்லாமல் அடுத்து வேகும்போது கரெக்டாக இருக்கும். நமக்கு வந்து நல்லா பெரட்டி விட்டு நல்லா வணக்கிக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சுத்தமாக வழுவழுப்பே இல்லை. வந்து சுத்தமாக வழுவழுப்பே இல்லாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா தனித்தனியாக உதிரி உதிரியாக இருக்குது. நம்ம எப்பவும் போல் எல்லா பொரியலும் நம்ம எப்படி செய்வோமோ அதே மாதிரி துளி கூட வழுவழுப்பே இல்லாமல் வெண்டைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து இது வணங்கணும். இது நல்லா வணங்குறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் வேக விடலாம். இது வணக்கி கைவிடாமல் ஒரு 2-3 கிளறு கிளறிட்டே நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் கூட மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து ஃபுல்லாக வணங்கிருச்சு, துளி கூட வந்து நமக்கு வழுவழுப்பே இல்லை. வழுவழுப்பே இல்லாதப்போ தான் நம்ம வந்து மூடி போட்டு வேக வைக்க முடியும். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நல்லா வணங்கி வரும் பொரியல். ஏன்னா இந்த வெண்டைக்காய்க்கு வந்து நம்ம முதலையே வழுவழுப்பு இருக்கிற சமயத்தில் மூடி போட்டு வேக வச்சோம்னா நச நசன்னு ஆயிரும் வெண்டைக்காய். இப்போ மூடி போட்டோம்னா நல்லா வழுவழுப்பு போனதுக்கப்புறம் மூடி போட்டோம்னா சூப்பராக வெந்து வரும். ஏன்னா நம்ம எண்ணெயில் தான் வணக்கிறோம், அதனால் வந்து நச நசன்னு ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஃப்ரை தான் ஆகுமே ஒழிய உங்களுக்கு வந்து வழுவழுப்பு தன்மை திரும்ப வராது. அதனால் கவலைப்பட வேண்டாம். இப்போ வந்து நான் காய்க்கான உப்பு போட்டுக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே போட்டுறாதீங்க, உப்பு உரைக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா வெண்டைக்காய் வந்து நம்ம இது வணக்க வணக்க வந்து சுருங்கிட்டே போகும். அப்போ வந்து சுத்தமாக வணங்கும் போது என்ன ஆகும்னா கொஞ்சம் சுண்டி வரும். சுண்டி வரும்போது பொரியலில் உப்பு அதிகமாகக்கூடாதுன்னா நம்ம 1/4 டீஸ்பூன்லேருந்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் போட்டால் போதும். அதுக்கு மேலே போட வேண்டாம். அதுக்கு மேலே வந்து நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட பத்தலைன்னா போட்டு கடைசியில் வணக்கிக்கலாம். முன்னையே போட்டிங்கன்னா அதிகமாயிரும் உப்பு, பார்த்துக்கோங்க. வந்து நல்லா கைவிடாமல் நான் பெரட்டி விட்றேன். நல்லா பெரட்டி விட்டு வணக்குங்க. அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று நல்லா வணங்கும், ஒட்டாமல் நல்லா வேகிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். வெண்டைக்காய் வந்து இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. நல்லா கைவிடாமல் வணக்குங்க. கொஞ்சம் கூட வழுவழுப்பே இருக்காது. நீங்கள் வந்து இது கூட வந்து தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான். தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நல்லா வணக்கி விட்டு வெண்டைக்காய் அப்படியே கூட நம்ம எடுத்துக்கலாம். லஞ்சு ப்ரிப்ரேஷன் செய்கிறோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி வந்து இப்போ லஞ்சு செய்ய ஸ்டார்ட் பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டே காய் வெட்டி தனியாக எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் வந்து நம்ம செய்யும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூட வழுவழுப்பு வராது. ஃபஸ்ட்டே நம்ம காய் வெட்டி கொஞ்சம் ஆற விட்டுட்டோம்னா வழுவழுப்பு சுத்தமாக இல்லாமல் வெண்டைக்காய் ஃப்ரை வந்து ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் போல் ஆற விட்டால் கூட போதும், அதிகமாக தேவையில்லை. அதனால் வந்து எப்போவுமே லஞ்ச் ப்ரிப்ரேஷனுக்கு முன்னாடி காய் வெட்டி வச்சுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒன்றோட ஒன்று உதிரி நல்லா வந்து வணங்கி வந்திருக்கு. நல்லா இப்போ வந்து ஓரளவுக்கு ஃபுல்லாமே வழுவழுப்பு இல்லை, கொஞ்சம் வணங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் வந்து நம்ம மூடி போட்டு வணங்க வச்சோம்னா இன்னும் வெந்து வந்துடும், கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். நான் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து எடுத்து பார்க்குறேன். நல்லா வணங்கி வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணி விடலை, அதே மாதிரி நச நசன்னும் ஆகலை. நல்லா வணங்கி தான் வந்திருக்கே ஒழிய உங்களுக்கு வந்து துளி கூட வந்து நச நசன்னு ஆகாது. இப்போ வந்து நல்லா வணக்கி விடுங்க. வணக்கி விடும்போது நல்லா பெரட்டி விட்டு வணக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று நல்லா வேகும், வணங்கும். இப்போ வந்து நல்லா கிளறிக்கிறேன் நான். இப்போ வந்து முதல்ல நம்ம போட்டதை விட இப்போ காய் வந்து சுருங்கி வந்திருக்கு. அவ்வளோதான், காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து தேங்காய் பூ போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் வேணும்னா நீங்கள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு மேபி தேங்காய் போட்டால் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நீங்கள் தேங்காய் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் தேங்காய் போட வேண்டாம். இப்போ வந்து நான் தேங்காய் போட்டு ஒரு 2 நிமிஷத்து போல் நல்லா வணக்கி எடுத்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து தேங்காவோட நல்ல வாசனை வந்து அந்த வெண்டைக்காய்க்குள்ளே நல்லா போகும். காய் வந்து நல்லா ஃப்ரை ஆகிருக்கு இல்லையா, அப்போ வந்து இந்த வெண்டைக்காய் கூட வந்து அந்த தேங்காயும் சேர்ந்து வரும்போது ஸ்மெல் சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் பொரியலோட வாசனை கம கம கமன்னு இருக்கும். டேஸ்ட்டு அதை விட அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் தயாராகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை எடுத்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிக்கலாம். Thank you friends. நல்லபடியாக சமைங்க. இதோட வந்து என்னோடய சேனல் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்காக ஒரு லைக் பட்டன் அமுத்திடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. ஆளுங்கிற பட்டன் அமுத்துனீங்கன்னா என்னோடய சேனலில் நான் வீடியோ போடும்போது உடனுக்குடனே உங்களுக்கு வந்து வந்துடும். இப்போ வெண்டைக்காய் பொரியல் சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், துளி கூட வழுவழுப்பே இல்லாத வெண்டைக்காய் பொரியல் தயார். Thank you.